அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேசன் பணிவான வணக்கம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். எஸ்டர்டே வந்து எந்த மாதிரி வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, அதாவது நேற்று கேண்டில் வந்து ஒரு பையர்ஸ் அண்ட் செல்லர்ஸ் வந்து ஈக்குவலாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து October 23 and October 24 வந்து ப்ராஃபிட் புக்கிங் நடந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்டர்ஸ் உள்ளார வந்து இன்னைக்கு வந்து அகைன் வந்து க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனால் கண்டினியூஸாக 26,100 இல்லைன்னா 26,300 எல்லாம் சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா எக்ஸாக்டா அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. அதாவது க்ளோஸுக்கு மேலே தான் நிஃப்டி வந்து ஓப்பன் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 26,097.85 வரைக்கும் போயிருக்கு. நான் இன்னைக்கு வந்து பிரேக் அவுட் ஆயிடும்னு நினைச்சேன். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டேட்டாஸ் வந்து நல்லாவே இன்னைக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் சைடில் தான் இருந்தது. ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த டார்கெட் வந்து 26,276.10, அதாவது லாஸ்ட் ஹை இந்த இடம், அதாவது நமக்கு செப்டம்பர் 27த்தோட ஹை தான் பார்த்தீங்கன்னா 26,277 வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். பட் இன்னைக்கு வந்து நடக்கல. நாளைக்கு வந்து நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. ஏன்னா நைட் வந்து ஃபெட் ரேட் கட் டிசிஷன்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்றாங்க நைட் வந்து 11:30க்கு. ஸோ அப்படி அனௌன்ஸ் பண்றப்ப ஆல்ரெடி நமக்கு வந்து அந்த சென்டிமெண்ட் பேசிஸ்ல தான் ஸோ இன்வெஸ்டர்ஸ் வந்து உள்ளார வந்துட்டு இருக்காங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா bank Nifty stocks and finnifty ஸ்டாக்ஸ்லாம் investment வந்து உள்ளார வந்துட்டு இருக்கு. அது 25 பேசிக்ஸ் பாயிண்ட் ஆச்சு குறைஞ்சது அப்படின்னா கண்டிப்பா இன்னும் கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங் வந்து இன்வெஸ்டர்ஸ் உள்ளார வர ஆரம்பிச்சிருவாங்க. நல்லாவே பார்த்தீங்கன்னா ஒரு குரோத் வந்து கொடுத்துரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் USD INR அதுவுமே நமக்கு வந்து குறைஞ்சிருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி 88.40 வரைக்கும் போனது. ஸோ அதனால கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங் நடந்தது. நேற்று ஒரு இன்வெர்டட் ஹேமர் கேண்டில், இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அதை தாண்டி போகலை. ஸோ இது வந்து குறைய குறைய ருப்பியோட ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாக அதிகமாக ஸோ இன்வெஸ்டர்ஸ் மறுபடியுமே பார்த்தீங்கன்னா உள்ளார வந்து வந்துருவாங்க. ஓகே, ஸோ இந்த ரெண்டு கண்டிஷன்ஸ்னால மறுபடியும் மார்க்கெட் வந்து பாசிட்டிவ் டைரக்ஷன் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ இன்னொரு முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து சவுத் கொரியாவில் வந்து ஒரு சம்மிட் வந்து அட்டன் பண்ணியிருக்கிறாரு. அட்டன் பண்ண இடத்துல வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடியை பற்றி ரொம்பவே பெருமையாக பேசியிருக்கிறாரு. அதாவது ஃபாதர் ஆஃப் the nation, அவர் வந்து ஒரு ஃபாதர் மாதிரி, இனிமேட்டு வந்து பாகிஸ்தான் கூடலாம் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து நடக்காம வந்து பார்த்துக்குவாரு அப்படி இப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. ஸோ இது வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் நியூஸ் தான். ஸோ எப்பவுமே வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸை கொடுத்துட்டு தான் இந்த மாதிரி வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்து பேசுவார். இந்த தடவை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு நல்ல பாராட்டு மாதிரி சொல்லிட்டு லாஸ்ட் முடிக்கிறப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் வந்து இந்தியா கூட வந்து ஒரு ட்ரேட் டீல் வந்து நடத்துறதுக்கு வந்து ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எதா இருந்தாலும் நான் போயிட்டு அமெரிக்காவில் இறங்கின உடனே நான் வந்து அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்கிறாரு.
எப்பவுமே ட்ரேட் டீல்னாலே கொஞ்சம் பயமா இருக்கு. ட்ரேட் டீல் நடக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 50% வந்து டாரிஃப் போட்டாரு. அப்புறம் ரஷ்யா இருந்தா ஆயில் வாங்கணும்னு சொல்லிட்டு அதுல ஒரு 50% போட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் ட்ரேட் டீல் என்ன பேசுவாங்க அப்படின்னா இருக்கிற டாரிஃபை எப்படி வந்து குறைக்கலாம் அப்படிங்கிறத பேச முடியுமே தவிர அடுத்தடுத்து டாரிஃப் போட்டாரு அப்படின்னா அது வந்து எப்படி போகும்னு தெரியல. பார்க்கலாம் என்ன மாதிரி வந்து நடக்குது அப்படின்னு. சவுத் கொரியால நடந்த சம்மிட்ல இந்த மாதிரி வந்து இந்தியாவுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டா வந்து இவர் வந்து பேசியிருக்கிறாரு. ஒன்னா எப்பவுமே வந்து டாரிஃப் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உன் ஃப்ரெண்டு எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுவாரு. இந்த விட முன்னாடியே பேசியிருக்கிறாரு. எப்படியும் இல்லை ஒன்றும் இல்லை 2 நாள்ல ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம், அதாவது ட்வீட் வந்து எதிர்பார்க்கலாம் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும். ஓகே, ஸோ இந்த நிஃப்டி, சென்செக்ஸ், பேங்க் நிஃப்டி இதெல்லாம் கண்டினியூஸாக வந்து க்ரோத் ஆகுமா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா பார்த்துட்டு வந்துடலாம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மந்த்லி கான்ட்ராக்ட் வந்து ஈக்குவல் க்ளோசிங் தான் நடந்திருக்கு. அதாவது bank Nifty, finnifty, midcapnifty, bank X இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவல் க்ளோசிங் தான். நிஃப்டி, சென்செக்ஸ் வீக்லி கான்ட்ராக்ட்ல வந்து கால் ஆப்ஷனை பை பண்ணி புட் ஆப்ஷனை செல் பண்ணியிருக்கிற மாதிரி தான் க்ளோசிங் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காலையில இருந்து கொஞ்சம் 3:30 வரைக்குமே கால் ஆப்ஷன் சைடு தான் பையிங் ப்ரெஷர் வந்து இருந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து NSE எடுத்தோம் அப்படின்னா 3173 ஸ்டாக்ஸ் வந்து ட்ரேட் ஆயிருக்கு. அதில் 1985ங்கிறது பாசிட்டிவ், அதே மாதிரி 1089ங்கிறது நெகட்டிவ். கிட்டத்தட்ட பாசிட்டிவை கம்பேர் பண்றதை விட நெகட்டிவ் வந்து கம்மியாக தான் இருக்கு. கொஞ்சம் ஸ்டாக்ஸ்ல அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நடந்திருக்கு. அன்சேஞ்சு வந்து 99, 52 வீக் ஹைல 85 ஸ்டாக்ஸும் 52 வீக் லோல பார்த்தீங்கன்னா 41 ஸ்டாக்ஸும் இருக்கு. கிட்டத்தட்ட இதுவுமே டபுள்ல இருக்கு. ஸோ ஓவராலாக NSE நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து நடந்திருக்கு. அடுத்தது செக்டார் வைஸ் க்ளோசிங் சொல்லவே தேவையில்லை. இந்த ஃபெட்ரேட் கட் டிசிஷன்னால நமக்கு வந்து bank Nifty, finnifty, FMCG, IT எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஜோன்ல தான் நிற்குது. நேற்று கொஞ்சம் இறங்கினப்ப கூட சொன்னேன், இப்போதைக்கு மார்க்கெட் வந்து ஒரு சப்போர்ட் ஜோன்ல தான் நிற்குது அப்படின்னு. இன்னைக்கு நல்லாவே வந்து ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ். ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா HDFC bank, State Bank of India, ICICI bank, banking stocks எல்லாம் நல்லாவே க்ரோத் கொடுத்துருக்கு. எக்ஸ்பெக்டேஷன் 25 பேசிக்ஸ் பாயிண்ட்ஸ் பண்றாங்க. ஸோ கண்டிப்பாக நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபின் ஸ்டாக்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா பேங்கிங் ஸ்டாக்ஸ்லாம் நல்லாவே க்ரோத் கொடுத்துருக்கு. ஸோ மாருதி M&M எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நெகட்டிவ்ல இருக்கு, TCS நெகட்டிவ்ல இருக்கு. ஸோ மற்றபடி ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் பெரிய அளவில் வந்து கீழே விழுவலைங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ்ல தான் இருக்கு. டாப் கெய்னர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா Adani Ports, NTPC, Power Grid, HCL Tech, JSW இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் கெய்னர்ஸ். டாப் லூசர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா Doctor Reddy, Coal India, BEL, Eternal, M&M. So இந்த 5 ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா டாப் லூசர் ஸ்டாக்ஸ். ஸோ இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50ல இருக்கிற ஸ்டாக்ஸ் மட்டும்தான் எடுத்திருக்கேன். நீங்க finnifty இதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம nsc.comல போய் பார்த்துக்கலாம். ஸோ நான் வந்து எதுக்கு இது கொடுக்குறேன், இந்த லிஸ்ட் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்க வாட்ச் பண்றதுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது அதானி போர்ட்ஸ் இப்போ நல்லா ஏறி இருக்கு அப்படின்னா நாளைக்கு சப்போஸ் நீங்கள் போயிட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் பண்ணுறப்ப அந்த சார்ட்டை எடுத்து வச்சு பார்க்குறப்ப பிவோட்டுக்கு மேலே ஓப்பன் ஆனது அப்படின்னா கண்டினியூஸாக இந்த க்ரோத் வந்து கண்டினியூ ஆகும். அதே மாதிரி பிவோட்டுக்கு கீழே ஓப்பன் ஆகிறப்ப அந்த செல்லிங் கண்டினியூஸ் ஆகும். ஸோ இந்த வேரியேஷனை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். ஸோ இதில் ஒரு 5ம் டாப் 5ம் இதில் ஒரு டாப் 5ம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுறேன். ஓகே, இப்போ நிஃப்டியோட அடுத்த மூவ்மெண்ட் எப்படி இருக்கும்? எப்படியும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கேப் அப், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கேப் அப் பாசிபிள். கிஃப்டி நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 339 பாயிண்ட்ஸ் ப்ளஸ்ல போயிட்டு இருக்கு. ஸோ கிஃப்டி நிஃப்டிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஹை வந்து பிரேக் அவுட் வந்து நடந்திருக்கு. அப்படி இருக்கிறப்ப நாளைக்கு ஒரு கேப் அப் மறுபடியும் ஓப்பன் வச்சது அப்படின்னா கண்டிப்பா நிஃப்டி 50 26,100 பிரேக் அவுட் நடந்துரும் காலையிலேயே. அதையும் பிரேக் அவுட் பண்ணா 26,276. இதுல வந்து நீங்க கேட்கலாம், அதாவது இந்த இடம் வந்து நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸா வந்து ஒர்க் அவுட் ஆகுமா? ஏன்னா அக்டோபர் 27th அங்கிருந்து ஃபால் ஆயிருக்கு. ஸோ மறுபடியும் இந்த இடம் வந்து ஃபால் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து இப்போ டவுட்டு தான். ஏதாவது ஒரு ஒன் டே கேண்டலாச்சும் ரெட் கலர் கேண்டல் வந்து ஃபார்ம் ஆகணும். அதாவது செல்லர்ஸ் வந்து ஆக்குப்பை பண்ணணும். இது வரைக்கும் மைனஸ் செல்லர்ஸ் வந்து இல்லை, பாசிட்டிவ்ல தான் இருக்கு, பையர்ஸ் தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால இந்த இடத்துல வந்து நம்ம வந்து பிரேக் அவுட் தான் பார்க்கணுமே தவிர ரெசிஸ்டன்ஸை தேடாதீங்க. நல்லா நான் சொல்ற சின்ன அட்வைஸ் அதுதான். அதாவது டேட்டாஸ் நம்ம எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா பையர்ஸ் இருக்காங்களா செல்லர்ஸ் இருக்காங்களான்னு பார்க்குறோம். பையர்ஸ் இருக்காங்கன்னு நமக்கு தெரியுது, தெரிஞ்சும் மறுபடியும் போயிட்டு நம்ம ரெசிஸ்டன்ஸை தேடணும் அப்படின்னா ஸோ அது வந்து ஆப்போசிட்டாக தான் போகும். அதுக்கு பதிலாக நம்ம பிரேக் அவுட் தான் பார்க்கணும். 26,100 break out, 26,276 break out. So இதையும் பிரேக் அவுட் பண்ணால் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா மேலே தான் வரும். இப்போதைக்கு ரெசிஸ்டன்ஸ் வந்து தேடாதீங்க. பை சைடில் ரெசிஸ்டன்ஸ் தேடக்கூடாது, சப்போர்ட் தான் தேடணும். அதே மார்க்கெட் செல்லிங் டேட்டாஸ் இருக்கிறப்ப ரெசிஸ்டன்ஸ் தான் தேடணுமே தவிர சப்போர்ட் தேடக்கூடாது. ஸோ அப்போதான் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பராக டைரக்ஷனாக தகுந்த மாதிரி ஸோ நம்ம ட்ரேடிங் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ 26,100 பிரேக் அவுட் பண்ணால் அடுத்த டார்கெட் வந்து 26,276. ஸோ 176 பாயிண்ட்ஸ் வந்து ஈஸியாக கேதர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இதையும் பிரேக் அவுட் பண்ணால் ஈஸியாக இன்னொரு 150, ஒரு ஓவராலாக ஒரு 300 பாயிண்ட்ஸ் பக்கம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ நம்ம பிட் அதாவது ஒரு 50-50 சான்சஸ் தான் சொல்ல முடியும். 2600 பிரேக் அவுட் பண்ணால் இந்த கேப் வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ இதையும் பிரேக் அவுட் பண்ணுமா அப்படிங்கிறத ஸோ அடுத்தடுத்து கிடைக்கிற நியூஸஸை பொறுத்து தான். ஸோ ஓவராலாக ஒரு கேப் அப் அப்படியே ஒரு ஃபிளாட் மார்க்கெட் ஓப்பன் நடந்தா கூட நமக்கு அங்கேருந்து ரெக்கவரி தான் ஆகும். ஸோ நாளைக்கு வந்து சென்செக்ஸ் எக்ஸ்பைரி இருக்கு, அது வந்து ஏதாவது இறங்கறதுக்கு சான்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா டவுட்டு தான். சென்செக்ஸ் எக்ஸ்பைரியில மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் பர்ஃபார்மன்ஸ் மேலே வரத்துக்கும் சான்சஸ், கால் ஆப்ஷன் சொல்லலாம். கால் ஆப்ஷன்ஸ்ல பையிங்ல அதிகமாக வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்குறப்ப நாளைக்கு சென்செக்ஸோட அடுத்த டார்கெட் மேபி 85,939. ஒரு அவ்வளோ தூரம் போகலன்னா கூட ஒரு 500 பாயிண்ட்ஸ் பக்கம் நம்ம வந்து அப்சைடு வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ பேங்க் நிஃப்டி அதே மாதிரி தான். பேங்க் நிஃப்டியோட டார்கெட் அண்டு பிரேக் அவுட் ஜோன் வந்து 58,578. finnifty யோட பிரேக் அவுட் ஜோன் வந்து 27,775. ஸோ பிரேக் அவுட்னா டார்கெட்டும் கூட, சப்போஸ் ஃபிளாட் மார்க்கெட்ல ஓப்பன் ஆனது அப்படின்னா டார்கெட்டும் 26,775, அதையும் பிரேக் அவுட் பண்ணால் மேலே போகும். ஸோ இன்னைக்கு நம்ம ரெசிஸ்டன்ஸை பற்றி பேசல, ஒன்லி பிரேக் அவுட்டும் அண்டு டார்கெட்டை பற்றி மட்டும்தான் நம்ம வந்து பேசியிருக்கோம். ஓகே, midcapnifty எல்லாம் பிரேக் அவுட் நடந்துருச்சு ஆல்ரெடி 13,375. ஸோ அடுத்த டார்கெட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னொரு 100 பாயிண்ட்ஸ் பக்கம் நம்ம பை சைடு வந்து ஃபோக்கஸ் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா நாளைக்கான கண்டிஷன்ஸ். நெக்ஸ்ட் வந்து க்ரூட் ஆயில் பார்க்கலாம். க்ரூட் ஆயில் வந்து மார்னிங்ல வந்து எந்த மாதிரி சொல்லியிருந்தேன் அப்படின்னா ஒரு டிமாண்ட் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதாவது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஏபிஐ டேட்டா அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா யூஎஸ்ல வந்து ப்ரொடக்ஷன் கம்மியா வந்து நடக்குது இருக்குது இப்போதைக்கு டேட்டால 4 பில்லியன் பேரல்ஸ் வந்து பத்த மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா ஃபோர்காஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எங்ககிட்ட இருப்பு இல்லை யூஎஸ்ல அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அப்படி இருக்கிறப்ப க்ரூட் ஆயில் inventorydata என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா டிமாண்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ லாஸ்ட் டைமே டிமாண்ட் தான் வந்திருக்கு. இந்த சைடும் இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா டிமாண்ட் தான் வரும். ஸோ அப்படி இருக்கிறப்ப நமக்கு வந்து பிரேக் அவுட் பாயிண்ட் வந்து 5368. ஸோ செல்லிங் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா டவுட்டு தான். ஸோ இது காலையில வந்து செல் சைடு வந்து கொடுத்துருந்தேன், பட் இதை சப்போர்ட்டாக எடுத்துட்டு தான் மேலே வந்துட்டு இருக்கு. 5368 பிரேக் அவுட் பண்ணால் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 80 points பக்கம் ஒரு அப் சைடு வந்து எதிர்பார்க்கலாம் க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும். ஓகே, சப்போஸ் சப்ளை வந்து ரிசல்ட் வந்தது அப்படின்னா ஒரு ஃபிளக்சுவேஷன் நடக்கும். ஸோ நம்ம வந்து பை சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். 5368 பிரேக் அவுட் பண்ணால் ஸோ கண்டினியூஸாக 70 to 80 points பக்கம் ஒரு அப் சைட் கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து க்ரூட் ஆயில வந்து இருக்கு. நெக்ஸ்ட் வந்து naturalgas. நேச்சுரல் கேஸோட செல் சைடு பிரேக் அவுட், அதாவது செல் சைடு வந்து பிரேக் அவுட் வந்து நடந்திருக்கு. அதாவது இன்னைக்கு லோ 336.7 தான் செல் சைடுக்கான பிரேக் அவுட். ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 8 points பக்கம் டவுன் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த பேட்டர்ன் எந்த மாதிரி பேட்டர்ன் வந்து நேச்சுரல் கேஸ்ல ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னா ரவுண்ட் பாட்டம் பேட்டர்ன். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும், round bottom pattern, sell side neckline வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸோ கண்டினியூஸாக 15 மினிட்ஸும் நமக்கு வந்து க்ளோசிங் கொடுத்துருச்சு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபால் வந்து எதிர்பார்க்கலாம். ரவுண்ட் பாட்டம் பேட்டர்ன் வந்து கீழே தான் ஃபார்ம் ஆகணும்னு கிடையாது. பேட்டர்ன் வந்து இந்த இடத்துல ஃபார்ம் ஆனது அப்படின்னா பிரேக் அவுட் பண்ணிட்டு மேலே போகும். ஸோ நமக்கு மேலே ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ பிரேக் அவுட் பண்ணிட்டு கீழே தான் வரும். ஓகேங்களா? ஸோ அதனால natural gas sell side confirmation and target up to 7 to 8 points. Okay, இன்னொரு நியூஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரஷ்யன் ஆயில், அதாவது இந்த நியூஸ் வந்து oilprice.comல இருக்கு. நீங்க க்ரூட் ஆயில் நேச்சுரல் கேஸை நீங்க ட்ரேட் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா oilprice.com daily வந்து வாட்ச் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா Russian oil tanker turns back under US sanction threat அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நெகட்டிவ் நியூஸ் சொல்லலாம். அதே மாதிரி க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் டிமாண்ட் நியூஸ் சொல்லலாம். இந்த ரெண்டு நியூஸுமே இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ல, அதாவது இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நியூஸ்ல வந்து வந்திருக்கு. எப்படி அப்படின்னா, இந்த நியூஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரஷ்யால இருந்து கிளம்புன ஒரு கப்பல், அதாவது ரஷ்யால இருந்து கச்சா எண்ணெயை ஏத்திட்டு இந்தியாவுக்கு வந்த அஃப்ரமேக்ஸ் டேங்கர் அப்படிங்கிற ஒரு கப்பல் வந்து இந்தியாவுக்கு வந்து சேராம பால்டிக் சி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து சுத்திட்டு இருக்கு. எதனால அப்படின்னா இந்த ட்ரம்ப்போட அச்சுறுத்தல். இப்ப ட்ரம்ப் வந்து ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ரெண்டு ஆயில் ப்ரொடக்ஷன், லக்காயில் அண்ட் சாஃப்னெட் அப்படிங்கிற ரெண்டு ஆயில் ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தாரு. ஸோ அதனால டிமாண்ட் வந்து கிரியேட் ஆனது. ஸோ மறுபடியும் இப்போ இந்தியாவுக்கு வர கப்பலும் இந்தியாவுக்கு வராம மறுபடியும் வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது முழுக்க முழுக்க யாருக்கு வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸ் அப்படின்னா, இந்த கப்பலை வந்து ரிசீவ் பண்றது யார் யார் அப்படின்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியும் பாரத் பெட்ரோலியம் தான் பார்த்தீங்கன்னா இந்த கப்பலை வந்து ரிசீவ் பண்றதுக்கு ரெடியா இருந்திருக்காங்க. பட் இன்னும் வரல. இது வந்து இந்த ரெண்டு கம்பெனிஸ்க்கு வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸ். ஆனா க்ரூட் ஆயிலுக்கு பார்த்தீங்கன்னா டிமாண்ட் நியூஸ், இந்தியன் க்ரூட் ஆயிலுக்கும் டிமாண்ட் நியூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இப்ப வராதனால கண்டிப்பா வந்து இந்த இடத்துல வந்து தட்டுப்பாடு, ஒரு டிமாண்ட் வந்து கிரியேட் ஆகும். ஸோ அதனால க்ரூட் ஆயில் வந்து மேலே வரதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ நம்ம ஆல்ரெடி அமெரிக்கன் சைடும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிமாண்ட் இருக்கு. இப்போ இந்த மாதிரி நியூஸஸ் வரதுனால இன்னும் கொஞ்சம் டிமாண்ட் வந்து கிரியேட் ஆனால செல்லிங்கிறது டவுட்டு தான். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு W pattern, so W pattern break out நடந்துச்சு அப்படின்னா 70 to 80 points பக்கம் நம்ம அப்சைடு வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான conditions. So next Indian market NSE and BSE பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பாசிட்டிவ் ஜோன்ல இருக்கு. ரெசிஸ்டன்ஸ் இல்லை, அடுத்தடுத்து பிரேக் அவுட்டுக்கு ரெடியாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரெடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.